பெண்கள் அவங்களோட இந்த அல்ப சந்தோஷத்துக்காக, ஐ விஜயோட நான் செல்ஃபி எடுத்துட்டேனே, ஐ நான் விஜயை நேர்ல பார்த்துட்டேனே, ஐ விஜயை பார்த்துட்டேனேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க எடுத்த ரிஸ்க்கு, நீங்க இவ்வளோ விரும்புற விஜயே ஆபத்துல தள்ளிடுச்சு பாருங்க. எந்த கூட்டம் நடந்தாலும் கூட்டம்ன்றது ஒரு பெரிய ராட்சச மிருகம் மாதிரி, அது திடீர்னு நம்மளை கடிச்சு சாப்பிட்ருவோம். அது ஏ கும்பமேளாவுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம்ன்றது ரொம்ப ஆபத்தான ஒரு இடம். ஆனால் கூட்டத்தை சரியாக நிர்வாகம் பண்ணுறதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா சார், மெக்கா போனீங்கன்னா அவங்க பய அவ்வளோ கூட்டம் இருக்கும், லட்ச லட்சமான மக்கள் இருப்பாங்க.
அவ்வளோ கூட்டம்.
ஆனால் கரெக்டாக அவங்க சொல்லுவாங்க, இந்த டைரக்ஷனில் தான் போகணும், இந்த டைரக்ஷனில் போகக்கூடாது, இந்த பக்கம் போயிட்டு இந்த பக்கம் வெளில வந்துடணும்னு அந்த கூட்ட மேலாண்மையை அவங்க சிறப்பாக செய்வாங்க. அப்படி செய்தால் மட்டும்தான் அங்கே அத்தனை கோடி மனிதர்கள் அத்தனை ஊர்கள்லேருந்து வந்து நிம்மதியாக அவங்க பிரேயர்ஸை முடிச்சுட்டு போக முடியுது. அப்போ கூட்டம்ன்றது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். அப்போ கூட்டத்துக்கு சில ரூல்ஸ் இருக்குது. கூட்டம்னாலே எங்களுக்கு முதல் பயம் இந்த மாதிரி ஸ்டாம்பீடு நடக்கும், நம்மளை ஏறி மிதித்து நசுக்கி ஆளுக்கு மேலே ஆள் மிதித்து புதைச்சிருவாங்கன்றது நான் அதில் இருக்கிற அதை நான் அப்பட்டமாக சொல்றதுக்கு காரணம் இது அவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம்.